ஒரு அழகான கிராமம் இருந்ததுங்க. அந்த கிராமம் பார்க்கவே ரொம்ப பசுமையாக அழகாக இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ஒரு பசுமாட்டை தன் குழந்தைய வளர்க்கறது போல ரொம்பவே அன்பு காட்டி வளர்த்து வந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பசுக்கள் மனிதர்களைப் போல பேசும் ஆற்றலை கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நடக்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற ஆற்றலும் பசுக்களுக்கு இருந்தது. அந்த பெண்மணி பசுக்கிட்ட ரொம்பவே அன்பாக, அக்கறையாக, அரவணைப்பாக இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு நாள் உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. படுத்த படுக்கையாக ஆயிட்டாங்க. இதை பார்த்த அந்த பசு ரொம்பவே கவலையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள தன்னோட எஜமானி இறந்துடுவாங்கன்றதையும் அந்த பசுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இதை எப்படியாவது தடுக்கணுன்ற யோசனையில் அந்த பசு ஆழ்ந்திருந்தது. அப்போ அதோட கண்களுக்கு தெரிஞ்சது, நிலைவாசல் படியில் தெய்வத்தோட கடாட்சம் இருக்கிறதுனால அந்த வாசல் படியை தாண்டி தன் எஜமானி வந்தால் மட்டுமே அவங்களுக்கு மரணம் நேரும்னும், அந்த வாசலை தாண்டாமல் அவங்க இருக்கும்போது மரணமே நேராதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு. அதனால் தன் எஜமானியை அழைச்சி, அம்மா நீங்கள் இந்த வீட்டு வாசலை தாண்டி வரவே கூடாது இந்த மூன்று நாட்களுக்குன்னு சொல்லுச்சு. அதே போல் அவங்களும் இருந்தாங்க. அவங்க உயிர் வாழ்ந்தது, ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க. இதை கண்ட சிவபெருமான் ரொம்பவே கோபம் கொண்டு அந்த பசுவை சாபம் விட்டார். அந்த பசுவுக்கு இனி நீ பேசும் திறனை இழந்து மா என்ற ஒரு வார்த்தையை மட்டுமே பேசணும்னு சாபமிட்டார்.